ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சந்தைக்கு போகலாம். சந்தைக்கு போக ரெடியாக இருக்கோம். இன்றைக்கி வந்து சந்தையில் என்னென்ன காய்கறி விற்குது, எல்லாம் என்ன ரேட்டு விற்குது, எல்லாமே நம்ம இந்த விளாக்ஸில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போட்டுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சந்தைக்கு கிளம்பிட்டோம். இப்போ சந்தைக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ட்ரெயின் எல்லாம் போகும். அது கீழே பார்த்தீங்கன்னா சந்தை போட்டிருக்காங்க. இங்கே புதன்கிழமை புதன்கிழமை போடுவாங்க கோயம்புத்தூரில். புதன்கிழமை நாங்கள் இங்கே வந்து வாங்குவோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு தெரியாது இது மாதிரி இருக்குதுன்ட்டு கடையில் தான் வாங்கிட்டு இருந்தோம். இதில் இங்கே வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க. இந்த கூரெல்லாம் பத்து ரூபா இருபது ரூபா அது மாதிரி தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் பரவாயில்ல, நமக்கு கடையில் வாங்குறதுக்கு இங்கே வாங்குறது கொஞ்சம் ரேட்டெல்லாம் பரவாயில்ல. அதனால் நாங்கள் இங்கே வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். வாங்க இன்றைக்கி எப்படி எப்படின்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வரப்போது, அதான் அந்த சவுண்டு குய்யு குய்யின்னு இருக்கும், டிஸ்டர்பாக இருக்கும்.
ஆ சுக்குடி கீரை எவ்வளோ?
இப்போ கீரையெல்லாம் இருக்குது. இங்கே வந்து கரண்ட் இல்லை, அதனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது.
ஸோ ரவுண்ட் போயிட்டு வரலாமா?
எவ்வளோங்க? பெரிய பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்,
முருங்கக்காய் இது வேணா எடுக்கலாமா?
அது ரெண்டு எடுத்துக்கோ. ஆ எங்கே காட்டு,
ம்
ஃபேஸே தெரியல.
அங்கேருந்து அந்த இது முருங்கைக்காய் அங்கேயே வச்சுருக்காங்கன்னு. தக்காளி இருக்குல்ல?
ம்
தக்காளி தக்காளி இருக்குல்லன்னு.
தக்காளி சாப்பாடு
அரசாணிக்காய் இந்தா ஒன்று எடுத்துக்கலாமா?
உனக்கு எத்தனை வேணும்?
எவ்வளோ? ஒன்று பத்து ரூபாயா? என்ன மட்டும் இருக்கா? காய்
ம்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடலை, சீரகம், கடுகு இதெல்லாம் வந்து பேக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. பேக்கெட் வந்து இருபது ரூபா அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். ஓகேங்களா?
இங்கே நல்லா இருக்க மாட்டேங்குது.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து அந்த சைடு பார்த்தோம், அது வந்து நல்லா இல்லை. அதனால் வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். நாங்கள் எங்கே நல்லா இருக்குதோ அங்கே எடுத்துக்குவோம். நீங்கள் எப்படி சந்தைக்கெல்லாம் போனீங்கன்னா எடுப்பீங்க? போனதையுமே வாங்கிட்டு வந்துடுவீங்களா இல்லை சுற்றி பார்ப்பீங்களா?
சரி போடுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு தட்டு வந்து பத்து ரூபாய் தான் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க அந்த பாப்கார்னெல்லாம் விற்கிறாங்க. இவங்க சந்தை போட்டால் எங்கே போட்டாலும் வந்துக்கிறாங்க. இவங்க வந்து ஹிந்திக்காரங்க தான் எங்கே வேணாலும் இருக்காங்க. நம்ம தான் எங்கே போனாலும் பொழைக்க முடியல. அவங்க எங்கே இருந்தாலும் வந்து பொழைச்சிக்கிறாங்க. நம்மளாம் கடை போட்டால் அடிச்சு மு துரத்தி விட்டுறாங்க எங்கேயாவது கடை போட்டால். ஆனால் இவங்க மட்டும் எங்கே வேணாலும் கடை போட்டிருக்காங்க. அது என்ன என்னன்னு தெரியல, ஏதாவது பர்மிஷன் வாங்குறாங்களா என்னன்ட்டு. அப்புறம் நாங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பப்ஸு விற்றுட்ருப்பாங்க. அவங்க இங்கேயே சூடாக சுட்டு விற்பாங்க. மூணு பப்ஸ் வந்து பத்து ரூபா, ஆறு பப்ஸு வந்து இருபது ரூபா. ஓகேங்களா? நான் இருபது ரூபாய்க்கு எப்பயும் வாங்குவோம். நாங்கள் ரெண்டு பேரும் மூணு மூணு ஷேர் பண்ணிக்குவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில கொயங் கொயங் கொயங்னு ஒரு சவுண்ட் வந்துருக்கும் பார்த்தீங்களா? அது பாருங்கள், மேலே ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா? அதனால தான் சவுண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா அந்த சைடு ரோடு இருக்குது. ஏன்னா ரோடெல்லாம் கிராஸ் பண்ணுவாங்க, வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? அதனால் வந்து ட்ரெயின் வரக்காக அவங்க வந்து அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. கேட் போட்டிருக்காங்க, அதனால தான் சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கோம். கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி. அப்புறம் ஜென்ரேட்டர்லாம் போட்டிருப்பாங்க. சந்தைனா அப்படி தான் இருக்கும். ஏன்னா நைட் நேரம் எல்லாம் வெளிச்சமாக இருக்கணும் பார்த்தீங்களா. ஒரு சில இதெல்லாம் இருட்டாக இருந்திருக்கும், ஒரு சில பக்கம் மட்டும் நல்லா வெளிச்சமாக இருந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.